கும்பராசியை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறந்தவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், பணவரவில் குறை இருக்காது, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் சென்று பண உதவி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலுக்காக முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருந்தாலும் சனி ஆட்சி பெற்ற ஜென்ம சனியாக இருப்பதனால் மன உளைச்சல், மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களில் செல்லக்கூடாது, பார்த்து கொள்ள வேண்டியது கடமை. தேவையற்ற பழக்கங்களை பழக வேண்டாம் அப்படின்றதையும் அறிவுறுத்துகிறோம். இந்த வக்ர குரு நிவர்த்தி உங்களுக்கு 80% நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும்.